103ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்துல, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. கழுகோட வாழ்க்கையில பார்க்கிறோம். கழுகு என்ன செய்யும்னா, ஒரு கட்டத்துல வயதான பிறகு அதோடைய பலன் குன்றி போய் அவைகளோட முடிகள் எல்லாம் விழுந்து அவைகள் பறக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். மீண்டுமாக அந்த ரெக்கைகள் எல்லாம் முளைத்து அவைகள் மீண்டுமாக எப்படி பலன் அடைந்து போகிறதோ, அது போல ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நன்மையான காரியத்தை வைக்கிறார். இவ்வளவு நாட்கள் நீங்க அந்த கழுகுகளைப் போல சிறகுகள் இல்லாமல் கொட்டப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்று நன்மையான சிறகுகளை உங்களுக்குள்ள ஏற்படுத்துகிறார். எப்படி கழுகுக்கு ஒரு பெலனை ஆண்டவர் கொடுத்து மீண்டுமாக எழும்ப பண்ணுகிறாரோ, அது போல உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை எழும்பும்படியாக, நல்ல காரியங்கள் எழும்பும்படியாக, சமாதானம் எழும்பும்படியாக தேவன் கிருபைகளை செய்கிறார்.